அவர் மூடு கூட்டுருங்க, விளையிட்டு போறாரு.
தெரியுமா?
ஈடி கொடுத்துட்டு விளாட்றா தம்பி.
சரி பார்ப்போமே.
சிக்குனாளா?
சிக்கு அதெல்லாம் இல்லைப்பா.
சிக்குனாலா சிறுநெறி இப்படி போட்டுக்கலாம்.
சிக்காதுப்பா. என்னப்பா தம்பி சிக்காது தம்பி.
சிக்காது. இந்த அளவுக்கு வந்து அவர் ஒன்றும் பழகலை விளையாட்டு.
பத்தியா?
இது கூட சப்போர்ட் போட்டுக்கலாம்.
எத்தனை அட்டை வேஸ்ட்டு.
ஆகா
அவர் ஏறி வந்துட்டார்.
ஏறி வந்துட்டாருன்னா ஏறி வாயாதான்.
ஏறி வரட்டு, ஏறி வரட்டு.
வா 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 வா, கொண்டா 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 கொண்டா.
கொண்டா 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 கொண்டா. வந்துட்டேன்
வரணும்
வைங்க.
வந்துட்டேன் இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
வரணும் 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 வரணும். இது வந்து வந்து செதறுது செதறுது எங்க இருக்குமோ. இப்படி வா.
இதை முத போட்டுருக்கணும். உடனே அவளை
ஏற்றி வச்சுக்கணும், ஏற்றி வச்சுட்டான்னு நேற்று வர என்ன செக்கு
ஏன் எங்கேயும் போகக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாதுன்னா அப்புறமேட்டு இருந்துச்சுன்னா இந்த குதிரை என்ன செய்யும்?
என்ன அந்த அடிக்காம விட்டேனே.
இங்கே வந்தா அடிச்சிருந்தா ராணி போயிருப்பா வதக்குன்னு.
இங்கே வச்சு
இந்தா அதை அடிச்சோன்னுமே ராணியை வதக்குன்னு ஏற்றிருப்பேன்.
என்ன ஆட்டை செக்காங்க?
ஆட்டையெல்லாம் சத்தம் நகர்த்துங்க.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா? இது எங்கே இருந்துச்சு? இங்கே இருந்துச்சு.
நேனே விடுங்க விடுங்க விடுங்க.
இது எங்கே இருந்துச்சு? இங்கே இருந்துச்சு. இது எங்கே இருந்துச்சு? இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லி காட்டுவோம். இதை நான் இப்படி வச்சிருக்கேன். உங்கள் ராணி இங்கே இருக்குது. என்ன பண்ணீங்க? இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கீங்க.
அடிச்சிருக்கணும்ல.
அடி அடி ஏத்துறேன். இதில் இந்தா வச்சிருக்கேன்ல, அப்படியே ஏத்துறேன் வச்சு.
சரி சரி மச்சின, இந்த மச்சின.
என்ன தம்பி
உடனே ஆட்டையை மாத்திட்டாரு.
ஐயா தோத்துட்டேன் தோத்துட்டேன், தோல்வியை ஒத்துக்கலாம் தம்பி.
இல்ல இல்ல, அப்படியே கண்ணி பண்ணுங்கண்ணே.
உனக்கு இல்லை இல்லை, உனக்குன்னு இல்லை, தோல்வியை ஒத்துக்கணும்.
எனக்கு இல்லண்ணே, அப்படியே கண்ணி பண்ணுங்க.
ஏங்க எப்படி புடச்சி விட்டேன்? ஊரவா சுற்றிக்கிட்டு இருந்தேன், ஒரே புடை முருங்கை புடச்சி விட்டாச்சு.
இல்லை தம்பி, தோத்த தோத்துனேன்.
ஆமாம்.
தூங்கிட்டீங்க ஏனே? ரெண்டு பேரும் எப்படி ஒயிட்டா அடுக்குறீங்க?
அப்புறம் அவர் ஏன் பிளாக் மட்டும் அள்ளிட்டு போறாரு? என்கிட்ட ஒயிட் மட்டும் தானே இருக்கு.
அப்படியா?
ஆளுக்கு பகுதி காலில் விளாண்டாமா?
சரி, நீ ஒயிட்டே வச்சுக்க.
அப்படிங்களா?
அவன் பாதி வச்சுக்க. நீ ஒயிட்டிலே
ஏன் போனாட்ட பிளாக்கு தானே விளாண்டேன்.
அப்படியா? அந்த அந்த வெள்ளையை வச்சுக்க.
கருப்பு குதிரை தவி வந்துச்சு தெரியாது.
ஆமாம் வாடி.
வச்சு ஏத்து ஏத்துன்னு ஏத்தி தம்பி
இல்ல இல்ல, எல்லாம் வீடியோ போய்கிட்டு இருக்கு.
சொல்லுங்க.
வச்சு ஏத்து ஏத்துன்னு ஏத்தி விட்டுருந்தா.